இன்றைய நாள் ரிஷப ராசிக்காரர்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். ஆனால் செலவுகளிலும் கவனம் தேவை. புதிய முதலீடுகளை செய்ய திட்டமிடலாம். ஆனால் யோசித்த பிறகே செயல்படுவது நல்லது. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். வியாபாரத்தில் சில சவால்கள் இருந்தாலும் உங்கள் பொறுமையும் முயற்சியும் வெற்றி பெறும். உத்தியோகத்தில் உயரதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். உத்தியோக மாற்றம் அல்லது பதவி உயர்வு பெற விரும்புவோருக்கு நல்ல செய்தி வரும். புது தொழில் தொடங்க விரும்புவோர் சிறு தடைகளை சந்திக்க நேரிடலாம். மாணவர்கள் கல்வியில் கவனம் செலுத்துவது அவசியம். புதிய திறமைகளை அதிகரிக்க முயற்சி செய்யவும். வெளிநாடு செல்ல விரும்புவோருக்கு எதிர்பார்த்த தகவல் கிடைக்கும். குடும்ப உறவுகளில் சிறு சிறு மனக்கசப்புகள் ஏற்படலாம். ஆனால் பேசி பரிசோதித்தால் விரைவில் சரியாகிவிடும். காதல் தொடர்பில் இருப்பவர்கள் உறவை மேலும் வலுப்படுத்த பாடுபட வேண்டும். திருமணத்திற்காக முயற்சிப்பவர்கள் இன்று நல்ல தகவல் பெறக்கூடும். கணவன் மனைவிக்குள் சிறிய மனக்கசப்புகள் ஏற்படலாம். அவற்றை சமாளிக்க புத்திசாலித்தனமாக அணுகவும். பணவரவு தொழில் உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். தொழிலில் எதிர்பாராத லாபம் ஏற்படும். இருப்பினும் செலவுகளில் கட்டுப்பாடு தேவை. உடல் நலம். உடல் ஆரோக்கியத்தில் சீராக இருந்தாலும் மன அழுத்தம் மற்றும் தாங்கல் ஏற்படலாம். சிறிது உடற்பயிற்சி மற்றும் ஆரோக்கியமான உணவு முறையில் கவனம் செலுத்தவும். பரிகாரம்: வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வழிபாடு செய்யவும். தேவைகளற்ற செலவுகளை குறைக்கவும். குழந்தைகளுக்கு இனிப்பு வழங்கவும்.